ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம் என்று முதலில் ஒலித்தது ஒரே ஒரு கோவன் குரல். ஒரு நாள் நள்ளிரவில் அவரது திருச்சி குடிசையில் இருந்து தூக்கி வந்து சிறையில் அடைத்ததன் விளைவு கோவன் பாட்டை கோடிக்கணக்கான மக்கள் பாடுகிறார்கள். வேலிக்கு வெளியே தலையை நீட்டிய என் கிளைகளை வெட்டிய தோட்டக்காரனே, வேலிக்கு அடியில் நழுவும் என் வேர்களை என்ன செய்வாய் என்றார் கவிக்கோ அப்துல் ரகுமான். என்ன செய்ய முடியும் ஜெயலலிதாவால்? எனக்கும் பூர்ண மதுவிலக்கு தான் லட்சியம் என்று 2 ஆண்டுகள் கழித்து வேகாத வெயிலில் 14 டன் ஏசியில் உட்கார்ந்து புலம்பத்தான் முடியும். உங்களுக்கு நந்தினியை ஞாபகம் இருக்கிறதா? படித்தோம், மனதுக்கு பிடித்தமானவனை கைபிடித்தோம், வக்கீலானோம், சம்பாதித்தோம், செத்தோம் என வாழத் தெரியாத மதுரை சட்டக்கல்லூரி மாணவி டாஸ்மாக்கை மூடி என்று நித்தமும் போராடி கொண்டிருக்கிறார். ஏண்டி எங்க லிமிட்டுக்குள்ள வந்து உண்ணாவிரதம் உட்கார்ந்து கழுத்தை அறுக்கிற என்று பெண் போலீஸே அவரை திட்டுகிறது. போலீசில் ஆண் போலீஸ் என்ன, பெண் போலீஸ் என்ன? காக்கி உடுப்பின் முதல் இலக்கணமே கண்ணியத்தை துற என்று இருந்தால் என்ன செய்வது? நாட்டுக்காக அடுத்தவர் வீட்டுக்காக 60 முறை கைதாகி வாழ்ந்து வருகிறார் வாழும் வள்ளியம்மையாக நந்தினி. பெரிய குடும்பம், மாளிகை போன்ற வீடு, வேலையாட்கள், மகன் பெரிய அரசியல் கட்சி தலைவர், 4 தலைமுறை பார்த்தாகிவிட்டது. நிம்மதியாக வாழ மனம் இல்லாமல் ஒரு நாள் காலையில் கலிங்கப்பட்டி டாஸ்மாக் கடை வாசலில் வந்து உட்கார்ந்தார் வைகோவின் தாயார் மாரியம்மாள். அந்த இடத்தையே பாகிஸ்தான் பார்டர் போல ஆக்கிவிட்டது போலீஸ். 60 நாட்களில் மனித தெய்வமான மாரியம்மாளே இறந்தும் போனார். தமிழ்நாட்டு வரலாற்றை பின்னோக்கி பார்க்கும்போது தமிழ்நாட்டு பெண்ணினத்தை நினைத்தால் பெருமையாக இருக்கிறது. இன்றிலிருந்து 90 ஆண்டுகளுக்கு முன்னால் மகாத்மா காந்தி சொன்னார், மதுவுக்கு எதிரான போராட்டத்தை நிறுத்துவது என் கையில் இல்லை, தமிழ்நாட்டில் 2 பெண்களின் கையில் இருக்கிறது என்று. பெரியாரின் மனைவி நாகம்மையும் சகோதரி கண்ணம்மாவையும் தான் அப்படி சொன்னார். இதோ 90 ஆண்டுகள் கழித்து மாரியம்மாளும் நந்தினியும் இவர்கள் இருவரும் ஒரு பெண்ணுக்கு புரிய வைக்கவே போராடுகிறார்கள் என்பதுதான் நூற்றாண்டு சோகம். இப்போது யாரை பார்த்தாலும் மதுவிலக்கு பற்றி பேசுகிறார்கள் என்று ஜெயலலிதா சொல்லும் போதே அவரது வார்த்தைகளில் ஒருவித இலக்காரமும் நக்கலும் இருப்பதை அவரது பேச்சை நேரில் கேட்டவர்கள் உணரலாம். பூரண மதுவிலக்கு மட்டுமல்ல, படிப்படியான மதுவிலக்கில் கூட அவருக்கு உள்ளார்ந்த ஈடுபாடு இல்லை என்பதையும் உணரலாம். மதுவிலக்கை பற்றி யார் வேண்டுமானாலும் பேசலாம், கருணாநிதி பேசக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார் ஜெயலலிதா. உண்மைதான், மதுவிலக்கை ரத்து செய்தவர் கருணாநிதி தான். 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் நாள் மதுவிலக்கை ரத்து செய்து தமிழகத்தில் மது ஆறு ஓட பாதை போட்டு கொடுத்த பாவம் கருணாநிதியையே சேரும். அன்று ஏக இந்தியாவில் குஜராத்திலும் தமிழ்நாட்டிலும் தான் மதுவிலக்கு அமலில் இருந்தது. மதுவிலக்கை ரத்து செய்யும் மாநிலத்துக்கு நிதி உதவி வழங்கப்படும் என்று நல்ல பிள்ளையாக அன்றைய பிரதமர் இந்திரா அறிவித்தார். தமிழகத்துக்கு நிதி உதவி தேவை என்று முதலமைச்சர் கருணாநிதி கேட்டார். இதை மறுத்த பிரதமர், புதிதாக மதுவிலக்கை அமுல்படுத்தும் மாநிலத்துக்குத்தான் நிதி உதவி என்றார்.
தமிழகத்துக்கு நிதி தராமல் இருப்பதற்கான தந்திரம் என்று குற்றம் சாட்டிய கருணாநிதி நிதி நிலைமையை சரிப்படுத்துவதற்காக மதுக்கடைகளை திறந்தார். ஆனால் மது தீமைகளை நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய அன்றைய திமுக பொருளாளர் எம்ஜிஆர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. கருணாநிதியின் செயல் கடுமையாக கண்டிக்கப்பட்டது. இங்கே மதுவுக்கு தடை செய்தால் பக்கத்து மாநிலத்துக்கு போய் குடிப்பார்கள் என்று மறுப்பு சொன்ன கருணாநிதி, கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு வளையத்துக்குள் கொளுத்தப்படாத கற்பூரமாக தமிழ்நாடு எத்தனை நாளைக்குத்தான் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று மயக்கும் தமிழில் விளக்கினார். அன்று மூட்டிய ஆல்கஹால் தீ இன்று வரை எரிகிறது. ஒரு கூட்டம், பெருந்தலைவர் காமராஜர் பேசிக் கொண்டிருக்கிறார். கூட்டத்தில் இருந்த ஒரு குடிகாரர் அவர் பேசுவதற்கெல்லாம் குறுக்கே பதில் சொல்கிறார். அவரை சுற்றி இருந்தவர்கள் அடிக்கப் போகிறார்கள். மேடையில் இருந்த காமராஜர், அவரை எதுக்கு அடிக்கிறேன்னு, அவர் பேசவே இல்லைன்னு, அவருக்குள்ள போயிருக்கிற கருணாநிதி தான் பேசுறாருன்னு என்றார். அந்த அளவுக்கு கெட்ட பெயர் வாங்கினார் கருணாநிதி. அதற்காக தமிழ்நாட்டில் அதற்கு முன் சாராயம் இல்லை என்று நினைத்து விட வேண்டாம். கள்ளச்சாராயம் நீக்கமர நிறைந்திருந்தது. கள்ளச்சாராயம் காய்ச்சியதாக குடித்ததாக 1961இல் 1,12,889 பேர் கைதானார்கள். 1966இல் 1,89,548 பேர் கைதானார்கள். கள்ளத்தனமாய் காய்ச்சுவதை அரசு அங்கீகாரத்துடன் காய்ச்சட்டும் என்று மாற்றிய பெருந்தவருக்கு அடித்தளமிட்டவர் கருணாநிதி. மதுவிலக்கை ரத்து செய்யலாம் என்று கோவை திமுக பொதுக்குழு தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்ற காரணமாக இருந்த எம்ஜிஆர் பின்னர் தனி கட்சி தொடங்க முயற்சித்த போது கண்டுபிடித்த காரணங்களில் ஒன்றாக மதுவும் மாறிப்போனது. மதுவை கொண்டு வந்ததால் தான் கருணாநிதியை எதிர்க்கிறேன் என்று முதலமைச்சர் எம்ஜிஆர் என் இறுதி மூச்சு இருக்கும் வரை மதுவிலக்கு கொள்கையை நிறைவேற்றுவேன் என என்னை பெற்ற தாயின் மீது சத்தியம் எடுத்துக் கொள்கிறேன் என்று கூறினார். 2 ஆண்டுகள் கூட அவரால் உறுதியாக இருக்க முடியவில்லை. 1981ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் நாள் தமிழகத்தில் மீண்டும் கள்ளுக்கடை சாராய கடைகள் திறக்கப்பட்டன. அதுவரை இந்தியாவில் தயாரிக்கப்படும் வெளிநாட்டு மதுபானங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள் இல்லை. 4 தனி நபர்களுக்கும் ஒரு கூட்டுறவுத்துறை நிறுவனத்துக்கு முதலமைச்சர் எம்ஜிஆர் அனுமதி தந்தார். Balaji distilleries, MP distilleries, மோகன் breweries and distilleries, Siva's distilleries, Sabil distilleries போன்ற நிறுவனங்கள் உதயமாயின. புகைவண்டியில் பயணம் செய்யும் போது குடலை புரட்டும் நாற்றம் வந்தால் சாராய ஆலையை கடக்கிறோம் என்று பொருள். இந்த ஆலை அதிபர்கள் தான் 25 ஆண்டுகளாக லட்சக்கணக்கான குடிமக்களுக்கு விஷம் விதைத்து பல்லாயிரம் கோடியை சம்பாதித்தவர்கள். இந்த லாபம் 9 குடும்பங்களுக்கு போகிறதா அல்லது ஒரே குடும்பத்துக்கு போகிறதா என்று அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் கருணாநிதி கேட்டார். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அப்படி கேட்கும் உரிமையையாவது கருணாநிதிக்கு கொடுக்கும் அளவுக்கு ஜனநாயகவாதியாக இருந்திருக்கிறார் எம்ஜிஆர்.
எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட ஜெயலலிதா 16 அடி பாய்ந்தார். எதற்கு அடுத்தவர் ஆரம்பிக்க வேண்டும்? தனது நெருங்கிய சகாக்கள் பெயரில் மேற்பார்வையில் மிடாஸ் சாராய ஆலையை 2003 தொடங்கினார். கருணாநிதி எம்ஜிஆர் ஆட்சியில் குடிக்க அரசின் அனுமதி இருந்தது. விற்பனை செய்தவர்கள் தனி மனிதர்கள். ஏலம் எடுத்து எதிர்காலத்தை ஏலம் விட்டார்கள். ஜெயலலிதா டாஸ்மாக் கடைகளையே அரசாங்கம் நடத்தும் என்று மாற்றினார். அரசு ஊழியர்களையே அளந்து ஊற்றச் சொன்னார். மிடாஸ் சரக்கே நல்ல சரக்கு என்ற அளவுக்கு புள்ளி விவரங்களை உருவாக்கி கடந்த 2013ஆம் ஆண்டு மட்டும் 2000 கோடி ரூபாய்க்கு மிடாஸ் சரக்கு வாங்கப்பட்டு உள்ளது என்றால் 2003 முதல் 2016 வரை இந்த 13 ஆண்டுகளில் வந்த பாவ பணம் எவ்வளவு இருக்கும்? அடுத்து வந்தார் கருணாநிதி. அவர்தான் ரொம்ப உஷாராச்சே. கோபாலபுரம் வீடும் காட்டூர் நிலமும் தவிர தனது பெயரில் எதையும் வைத்துக் கொள்ளாதவராச்சே. SNJ distilleries, Call distilleries, Elite distilleries, Imperial distilleries and wine B limited, King distilleries என்று புத்தகம் ரிலீஸ் பண்ணுவது மாதிரி டிஸ்டிலரிஸ்களுக்கு அனுமதி கொடுத்தார். கருணாநிதியை வைத்து படம் எடுத்த முருகனுக்கு ஒரு கம்பெனி, கருணாநிதிக்கு பாராட்டு விழா எடுத்த ஜெகத் ரட்சக ஆழ்வாருக்கு ஒரு கம்பெனி என்று மன்னர் தன் வசம் இருந்த பரிசு பொருட்களை வாரி வழங்கினார். 2006 முதல் 2011 வரை சமூக யதார்த்தம் உணராமல் கருணாநிதி ஆட்சி நடத்திய காலம் அது. சினிமாவுக்கு கதைவசனம் எழுதுவது, கலைஞர் டிவியை உருவாக்குவது, பாராட்டு விழாக்களில் பங்கெடுப்பது என்று மொத்த 5 ஆண்டுகளும் கழிந்ததுதான் திமுகவின் பெரும் சரிவுக்கு அடித்தளம் அமைத்தது. படத்தில் குடிப்பது போல கூட நடிக்காத எம்ஜிஆர் நிஜத்தில் சாராய கடைகளை திறந்தார். பூரண மதுவிலக்கு என்று சொல்லும் கருணாநிதி தன்னோடு இருப்பவர்கள் சாராய ஆலைகள் நடத்துவதை தடுக்கவில்லை. படிப்படியாக குறைப்பேன் என்று இன்று சொல்லும் ஜெயலலிதாவுக்கு சசி பெருமாள் செத்தபோது ஞானோதயம் வரவில்லை. மாரியம்மாள் உண்ணாவிரதம் இருந்தபோது சொல்ல தோன்றவில்லை. மதுவிலக்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் நீங்கள் குடிக்கும் மதுவில் போலி கலந்திருந்தால் எண் 10581 என்ற எண்ணுக்கு டயல் செய்யவும் என்று டோல் ஃப்ரீ எண்ணை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அறிமுகம் செய்தார். ஏன் இவர்களுக்கு மதுவின் தீமை தெரியாதா? மதுவை இவர்கள் அரசாங்க நிதியாகத்தான் பார்க்கிறார்கள், சமூகத்தின் அநீதியாக பார்க்கவில்லை. கல்லீரல் கெட்டுப்போனவர்களின் எண்ணிக்கை சென்னையிலும் சேலத்திலும் அதிகமாகி வருவதும், சிறுநீரகத்தில் கல் ஏற்படும் பிரச்சனை மதுரையில் அதிகமாகி வருவதும் அரசாங்க உற்பத்தியான டாஸ்மாக் மூலம்தான் பரப்பப்படும் விபரீத வியாதிகள் என்பதை அதிகாரத்தில் இருப்பவர்கள் உணரவில்லை. இன்னும் சொல்ல போனால் இவை அனைத்தும் ஒரிஜினல் மதுக்களே அல்ல, வெறும் ரசாயனங்கள் மட்டுமே. ஒரு சில கம்பெனிகள் மட்டுமே தயாரித்து வெவ்வேறு லேபிள்கள் ஒட்டப்பட்டு வெளியில் வீசப்படும் விஷப்பாட்டில்கள் உயிர் அணுக்களுக்கு உலை வைத்து இன்றைய இளைஞர்கள் பலரின் எதிர்காலத்தை கண்ணுக்கு தெரியாமல் காயடித்துக் கொண்டிருக்கின்றன. அப்படியானால் டாஸ்மாக் மூலமாக ஒரு அரசாங்கம் இந்த காரியத்தை தான் செய்கிறது.
சர்க்காருக்கும் சாராயத்துக்கும் பூர்வ சம்பந்தம் ஒன்று இருக்கிறது. சென்னை ராஜதானியின் முதல் சாராய ஆலையான யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் நிறுவனம் 1862 தொடங்கப்பட்ட இடம் எது தெரியுமா? இன்று சென்னை தலைமைச் செயலகம் அமைந்துள்ள கோட்டை. இந்த நிறுவனத்தை தொடங்கியவர் மெக்டவல். இவரிடம் இருந்து அந்த நிறுவனத்தை வாங்கியவர் தான் விட்டல் மல்லையா. இன்று தலைமறைவாகி இருக்கும் விஜய் மல்லையாவின் மூதாதையர். தனி மனிதன் தலைமறைவாகலாம், தமிழ்நாடு தலைமறைவாக முடியுமா? ஜெயலலிதா மிடாஸ் நிறுவனத்தையும் கருணாநிதி தன் சகாக்களிடம் இருக்கும் நிறுவனங்களையும் இழுத்து மூடிவிட்டு தேர்தலை சந்திப்பதுதான் சரியானது. மேடையில் வாக்குறுதிகள் கொடுப்பதாலோ தேர்தல் அறிக்கையில் சொல்வதாலோ இவர்களை நம்ப முடியாது. இப்படி எத்தனையோ வாக்குறுதிகள் காணாமல் போயின, அறிக்கைகள் காற்றில் பறந்தன. இரண்டு பேரையும் மக்கள் நம்ப வேண்டுமானால் இதை செய்யுங்கள். செய்வீர்களா அம்மா? செய்வீர்களா? செய்வீர்களா அப்பா? செய்வீர்களா?